Subscribe to my channel.
நேற்றைய முன்தினம் வந்து டாக்டர் ஐயா அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க. இப்படி மாஞ்சோலை தேட்ட தோட்ட தொழிலாளர் வந்து கட்டாயப்படுத்தி விருப்ப ஓய்வுங்கிற பேரில் கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்கி வெளியே அனுப்புறதா சொல்லி ஒரு தலைவருக்கு வந்து தகவல் வந்ததை எடுத்து வழக்கறிஞர்களாகிய எங்களை, புதிய தமிழகம் கட்சியின் வழக்கறிஞர்களாகிய எங்களை வந்து போய் உண்மை நிலையை கண்டறிஞ்சிட்டு வாங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட கருத்து கேட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புனாங்க. அதன்படி நாங்கள் அங்கே போய் நேற்று காலைல ஒரு 7 மணிக்குமா 7 மணிக்கு போனோம். அங்கே போனோம். முதல்ல விருப்ப ஓய்வை பற்றி கேட்டோம். அது வந்து உண்மையிலே விருப்ப ஓய்வுங்கிற பேரில் கையெழுத்து வாங்கவே இல்லை யாரையும். எல்லாத்தையுமே கட்டாயப்படுத்தி தான் கையெழுத்து வாங்குறாங்க. கட்டாயப்படுத்தி தான் கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு, காக்காட்சி ஆகிய அங்குள்ள ஆகிய பகுதியில் உள்ள அங்குள்ள மக்களை போய் சந்தித்தோம். அங்கே வந்து நிர்வாகம் யாரையுமே அங்கே உள்ள தொழிற்சங்கத்திலேயோ இல்லை அங்கே உள்ள அனைத்து ஒரு தொழிலாளர்களையும் சேர்த்து அழைத்து பேசி இதை குறித்து பேசவே இல்லை. அவங்க வந்து தனித்தனியாக சந்திச்சு தனித்தனியாக அவங்கள வந்து பயமுறுத்தி மிரட்டி இன்னைக்குள்ள கையெழுத்து போட்டால் தான் உங்களுக்கு காசு, நாளைக்குள்ள கையெழுத்து போட்டால் தான் காசு, இன்னைக்கு ஒரு ஆஃபர் மாதிரி பண்ணுறாங்க. இன்னைக்கு கையெழுத்து போட்டால் உங்களுக்கு சம்பளத்தோட உங்களுக்கு வந்துடும், காசு வந்துடும். இல்லை 14ஆம் தேதிக்குள்ளே கையெழுத்து போடலன்னா உங்களுக்கு காசு வராது, எது வராது, உங்களை நாங்கள் வெளியே அனுப்பிடுவோம். 14ஆம் தேதிக்குள்ளே கையெழுத்து போடலன்னா நாங்கள் கரண்டை கட் பண்ணிடுவோம், வாட்டரை கட் பண்ணி சொல்லி மிரட்டுறாங்க. மிரட்டி தான் ஒவ்வொருத்தரால்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இது அங்கே உள்ள மக்கள், அந்த 4 எஸ்டேட் உள்ள மக்கள்கிட்டையும் கேட்டோம். அங்கே உள்ள மக்கள் எங்கள்கிட்ட இந்த இப்படி தான் கருத்து சொல்லியிருக்காங்க. இப்படி அவங்கள மிரட்டி வாங்குறது வந்து முழுமையான மனித உரிமை மீறல். இது குறித்து நாங்கள் நீதிமன்றத்துக்கோ மனித உரிமை ஆணையத்துக்கோ பிபிடிசி மூலம் நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம். அதுக்கு இந்த மனித உரிமை மீறல் இப்படிலாம் நடக்குது, இதை வந்து அவங்களுக்கு செய்யறதுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. இது குறித்து உடனடியாக தமிழக அரசு தலையிட்டு நிர்வாகமாக நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு காலையில காட்டுல மாஞ்சோலை 18 15 அப்போ அனுப்புவாங்க. காட்டுல போய் அவங்க வந்து ஒரு சூப்பர்வைசர் வச்சு இன்னைக்கு வந்து நீங்க வந்து இன்னைக்கு நீ கையெழுத்து போடாட்ட நாளையில இருந்து உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு செக்கு வந்து நீங்க கையெழுத்து போட இருப்பாங்களா, உங்களுக்கு செக்கு எதுவும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிரட்டு காட்டுல வச்சு மிரட்டுறாங்க, தேர்தல் வச்சு மிரட்டுறாங்க. அதுக்கு ஆதாரம் அவங்க பேசுனது காலையில் 6:30 7 மணிக்கு அவங்க போன் அடிச்சிட்டாங்க. நேற்று வந்து எல்லா தகவல் சொன்னதுக்காண்டிய இப்படி ரெக்கார்டு மட்டும் கிட்ட இருக்குது, அவங்க பேசுன ஆடியோ எல்லாம் ரெக்கார்டு கிட்ட இருக்குது. நான் அதை கூட எல்லாத்துக்கும் தர்றேன். அவங்க வந்து பயமுறுத்தி நீ வந்து இந்த காட்டுல அவங்க வந்து எஸ்டேட் வந்து ஒவ்வொரு காடாக தான் இருக்கு. நீங்க 15 பேர் வேலை பார்க்கணும்னா கைது போடுறாங்கன்னா வந்து 18ஆம் நம்பர் காடுன்னு சொல்லி ஒரு 10 கிலோமீட்டருக்கு காலையில 6 மணிக்கு நடக்க வச்சிடுறாங்க. கைது போடுறாங்க. இன்னைக்கு காலையில் இந்த சம்பவம் நடந்துட்டு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. 10 காலையில 6 மணி இருந்துச்சு 10 கிலோமீட்டர் நடக்க வச்சிருக்காங்க மலை மேல.
நீ கையெழுத்து போடணும் அப்படின்னு ஒரு மன ரீதியா பயங்கரமா அவங்க உளைச்சலை கொடுத்து இவங்க என்ன செய்ய செய்யன்ட்டு முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பய உணர்ச்சியில உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
மக்களை கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்தி விருப்ப கையெழுத்து வாங்கிறாங்கல்ல, அனைத்தையுமே அந்த நிர்வாகம் திரும்ப பெற வேண்டும். திரும்ப பெறலைன்னா அந்த நிர்வாகம் தமிழக அரசு தலையிட்டு உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
மாஞ்சோலை பகுதி மக்கள் அவங்களோட பூர்வீக மக்கள் யாரும் எல்லாம் எந்த மாற்றம் எங்களுக்கு வந்து அப்படிதான் எதுவும் கிடையாது. எல்லாம் இணைஞ்சே பண்ணலாம். ஒண்ணு அது வந்து உண்மையா பண்ணணும், அவ்வளவுதான்.
இல்ல, அவங்க பண்றது சரியான வழிதானா அப்படிங்கிறது.
அவங்கள பண்ணணும் எப்படிங்க இல்லை.
அவங்க என்ன பண்ணாங்க?
இப்போ அது ஒரு ஆளுங்கட்சி சார்பா எல்லாமே இருக்கு, அனைத்து கட்சிகளும் இருக்கு, எல்லாமே இருக்குது.
எல்லாம்
அவங்க வந்து கரெக்டான வழிமுறைகள் அந்த வாழ்வாதாரம் அவங்க அங்க உண்டாக்கணும், அவங்க அங்க அது பண்ணணும். அதுக்கான வழிமுறை எல்லாம் அது பிரச்சனை கிடையாது. நமக்கு மக்கள் நல்லா நினைக்கணும், அது வந்து அது பிரச்சனை கிடையாது நமக்கு வந்து.
அனைத்து கட்சிகளே அது அரசாங்கம் உருவாக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்பு நாடகம் தான். அது வந்து அந்த மக்களை வேற வேற சொல்யூஷன் மாதிரி இதெல்லாம் அவங்களாம் ஒன்றும் பண்ண
அவங்க விரட்டாங்க.
இல்ல, அவங்க மக்கள்கிட்ட எந்த விதமான கருத்து கேட்ட மாதிரி தெரியல.
இது வரைக்கும் அவங்க மக்கள் கருத்துக்களும் பதிவு போகல.
அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க.
இன்னைக்கு தான் போறாங்க news வந்து போயிருக்காங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் இவங்க தொடர்ந்து இந்த விஷயம் வந்து தொடர்ந்து நாங்கள் மாவட்ட செயலாளர் நேற்று வழக்கு குழு கூட்டு போனோம். அதுக்கு மேலே நாங்கள் போனது எங்க குழு நாங்களே ஒரு 4 ரூபாய் இந்த விஷயம் சம்பந்தமா போய் ஒவ்வொரு ஆளாக பேசிட்டு பேசிட்டு தான் வர்றோம். நாங்கள் தொடர்ந்து ஏன்னா மாநில மக்களுக்கும் புதிய கட்சிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு, எல்லாத்துக்கும் தெரியும், நெருங்கிய தொடர்பு உண்டு. அது நாங்கள் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். மக்கள் மனநிலையை வந்து கம்பெனி வந்து மாற்றி பயமுறுத்தி அவங்க ஒரு அச்சோட வெளியே பேச பயப்படுறாங்க. இப்போ நாங்கள் நேற்று போனோம்னா காவல்துறை கொண்டு ஒரு அந்த அளவுக்கு ஒரு அச்சரிச்சு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அந்த அளவுக்கு நாங்கள் உள்ள போறதுக்கு அவ்வளோ ஃபைட் பண்ண வேண்டி இருந்துச்சு.
உங்களை
அவ்வளோ ஃபைட் பண்ணி காலை 7 மணிக்கு வந்து 10 மணி 12 மணி வரைக்கும் எங்களை கூட ஃபைட் பண்ணி அதுக்கப்புறம் நாங்கள் ஃபைட் பண்ணி தான் உள்ளே போகிறோம். அப்போ நம்ம அரசியலை வச்சு ஒரு ஜாதக ரீதியில் எங்களுக்கே இவ்வளோ இருக்கும்போது ஒரு காட்டுக்குள்ள ஒரு படிப்பறிவு இல்லாத மக்கள் அவங்க அப்போ எவ்வளோ பயம் வச்சு இருப்பாங்க, எந்த மாதிரி மிரட்டுவாங்க, ஒரு தொடர்பு வந்து சரியான நெட்வொர்க் எதுவுமே இருக்காது. அவங்க எந்த மாதிரி பயமுறுத்தி, ஏன்னா ஒவ்வொரு கூட்டமும் 10 பேர் 5 பேர் வச்சு தனித்தனியாக வச்சு தான் கூட்டமே நடத்தி முடிச்சிருக்காங்க.
மக்களுக்கு நல்லது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா விரைவில் டாக்டர் ஐயா அவர்கள் போராட்டத்தை அறிவிப்பார்.
அறிவிப்பார்.
மக்களுக்கு நல்லது செய்ய
மீண்டும் ஒரு மாஞ்சோலை போராட்டம்னு எடுத்துக்கொள்ளலாமா?
கண்டிப்பா எடுத்துக்கொள்ளணும்.
சொல்றதுக்கு
மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா
அதை விட வீரியம் அதிகமா இருக்கும். கம்பெனி தரப்புல கலெக்டரேட் வந்து அரசு கொடுக்க தகவல், இவங்க கொடுக்க தகவல் வந்து முழுமையான உண்மையான கிடையாது. இவன் கலெக்டர் கொடுக்குறதோ தமிழக அரசு கொடுக்குறதோ எந்த தகவலுமே உண்மையான கிடையாது. அவங்க வந்து அவங்க நினைக்கிறத இங்க கலெக்டர் வந்து கொடுக்குறாங்க. நான் கலெக்டர் போட்டே கலெக்டர் சார் வந்து சந்திக்கும் போது கூட, எங்க மாநில பொதுச்செயலாளர் எல்லாம் வந்து சந்திக்கும் போது கூட நாங்கள் அதை தான் சொன்னோம். அவங்க மக்கள் மனநிலை வேற மாதிரி இருக்கு, அவங்க அங்க சொல்ற தகவல் வேற மாதிரி இருக்கு, இவங்க அரசு சொல்ற தகவல் வேற மாதிரி இருக்குது. இது அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இங்க பொய்யான தகவலை கம்பெனி தரப்புல இருந்து அரசுக்கு கொண்டு போறாங்க. இதுதான் ஆரம்பம். நாங்க போய் பேச போகும்போது இப்படிதான் ஒண்ணும் கிடையாதுன்னு கலெக்டர் சொல்றாங்க, அரசு சார்பே சொல்றாங்க, இப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அப்படிலாம் நாங்க எந்த முடிவும் எடுக்கல. போன வாரத்துக்கு நாங்க பேசும்போது கூட எந்த மாதிரி முடிவும் எடுக்கலங்கிறாங்க.
நோட்டீஸ் கொடுத்தாச்சு.
நோட்டீஸ் கொடுத்தாச்சு. எந்த மாதிரி முடிவு டிஸ்கஷன்லாம் இருக்கு, எந்த மாதிரி முடிவு எடுக்கலங்கிறாங்க. நாங்கள் பேசி நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அது பேசிட்டு தான் இருக்கிறோம். இங்கே அரசாங்க பேசுறோம், எல்லாரும் பேசிட்டாங்க. தலைவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்து பேசினா நாங்கள் அரசு எந்த முடிவும் எடுக்கலங்கிறாங்க. ஆனா இந்த நோட்டீஸ் விட்டாங்க, இந்த 14 டைம் கொடுத்துட்டாங்க. எல்லாமே எல்லாம் பிளான் பண்ணி ப்ரிப்பேர் பிளான் பண்ணி இவங்க என்ன நடக்குங்கிறது கம்பெனி சொல்றதை அப்படியே கேட்குறாங்க. ஆனா நாங்கள் சொல்றோம் கம்பெனி இப்படி பண்ணுது, கம்பெனி இப்படி பண்ணுது, இதை வந்து நீங்க சார் நீங்க கன்வெர்ட் பண்ணுங்க சார், நாங்கள் கரெக்டாக சார் சொல்றோம், அரசு சொல்றோம், இப்படிலாம் கம்பெனி மக்கள்கிட்ட பேசுறாங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது சொல்றாங்க என்கிட்ட.
அங்க வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட கவுன்சிலர்களும் சரி, அவங்களோட தலைவர்களும் வந்து அந்த வந்து கம்பெனியில யார் பாடுறாங்களோ அவங்க தான் வெற்றி பெறாங்க. ஏன்னா கம்பெனி வந்து பணம் கொடுத்து அந்த தொழிலாளர்கள் வந்து மிரட்டி அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், கம்பெனி நிப்பாட்டுறவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். அந்த தொழிலாளர்களை மிரட்டி அவங்க ஓட்டு வாங்கி அவங்களுக்கு யார் தேவையோ அவங்கள தான் கையில் எடுக்கிறாங்க.
அந்த கம்யூனிட்டி தானே கம்பெனி பேசுவாங்க.
அவங்க இல்ல பேச அதெல்லாம் ஒரு விஷயம்.
தொழிலாளர்கிட்ட பேசணும்ல, தொழிலாளர்கிட்ட யார்கிட்ட நீங்க ஏன் தொழிலாளர்கிட்ட தனித்தனியா பேசுறீங்க?
ஒட்டுமொத்த கூட்டுறீங்க ஒரு கருத்து கேட்கறாங்கல்ல, மற்ற பிரச்சனைனா இஷ்யூனா கருத்து கேட்கறாங்கல்ல, எல்லாத்தையும் கூட்டு பேசுங்க.
தொழிலாளர் அனைத்து எல்லாத்தையும் கூட்டு வச்சு பேசுங்க.
மொத்தம் நீங்க எத்தனை பேர் 10 பேர் தனித்தனியா பேசுறீங்க, மொத்தமா கூட்டி பேசுங்க, அவங்க கருத்தை கேளுங்க.
பேசி ஒரு முடிவு எடுக்க பயன்படுத்தி
இதுதான்
இங்க வந்து அவங்க நிர்வாகத்தின் கைக்கூலியாளர் செயல்படுறாங்க.
எந்த ஒரு கமிட்டி அவங்க பேசுறது, எந்த ஒரு கமிட்டியும் அவங்க பேசல, எந்த கமிட்டியும் பேசுறா தெரியல.
நிர்வாகம் தானே
அதாவது
அனைத்து கட்சி வந்திருக்காங்க.
அனைத்து கட்சி இல்லை, அது சில
நீங்க சொன்ன மாதிரி எந்த கம்யூனிட்டியும் அவங்க பேசுற மாதிரி தெரியல. மக்களை பயமுறுத்தி தனித்தனியா மிரட்டி கையெழுத்து வாங்குறாங்க. ஏதோ ஒரு ஆசானத்தை காட்டுறாங்க.
இது வந்து ஒரு
மக்களோட சந்திக்க போயிருக்காங்க. அது இன்னும் அது நாங்க தொடர்ந்து போயிட்டு இருந்தா எனக்கு தெரியும் மக்கள் சந்திக்க போயிருக்காங்க. அடுத்த மூவ் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம்.
மக்கள் நலனுக்காக தான் சந்தோஷம் தானே.
இல்ல, இது வந்து ஒரு இந்த பிரச்சனையை வந்து இவங்க நேரடியா வந்து முதலமைச்சர் போக வேண்டியதுதானே.
மக்கள்
அண்ணா திமுக ஆளுங்கட்சி தான் இருக்காங்க, இவங்க நேரடியாக முதலமைச்சர் பார்க்கலாம்ல.
சரி சரி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.